Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் சங்ககிரி ராஜ்குமார் இயக்கி நடிச்சிருக்க bioscope அப்படின்ற படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, 2011 இதே சங்ககிரி ராஜ்குமார் இயக்கத்தில் வெங்காயம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்தை எப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுத்தாங்க அப்படின்றதே ஒரு படமாக வச்சு எடுத்திருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட கதையே. என்னன்னு தெரியாமல் படம் பார்த்த நமக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா வழக்கமாக நம்ம வந்து ஒரு படத்தை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றத எண்டிங்கில் சில காட்சிகளாக பார்ப்போம். அப்படி இல்லைன்னா கிளிம்ஸ் சொல்லிட்டு தயாரிப்பு நிறுவனமே ஒரு சின்ன வீடியோவை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் மேக்கிங்கே ஒரு படமாக எடுத்திருக்காங்க. இதுவே ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மேக்கிங்கில் என்னென்னலாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் எடுக்க ஒரு கேமரா வாங்கி நடிக்க ஆள் இல்லாமல் வேலை செய்ய உதவி இயக்குனர்கள்லாம் இல்லாமல் ஒரு குடும்பம் மட்டுமே நடித்து ஒரு குடும்பம் மட்டுமே ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு படத்தை எடுக்க தேவையான டெக்னிக்கல் ஐட்டம்ஸ், ட்ராலி, ட்ரைபாட் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு கட்டத்தில் இவங்களே செஞ்சுருப்பாங்க. எதுவுமே இல்லைன்னு சோர்ந்து போய் நிற்காம இதுக்குள்ளேயே கதையை பண்ணி ஒரு படத்தையும் பண்ணி மிரட்டி விட்டுருப்பாங்க. நார்மல் ஆடியன்ஸ்க்கு என்ன இது அப்படின்னு தோணுனா கூட cinema தெரிஞ்சவங்க, cinema க்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க, cinema ஆசை நிறைவேறாமல் போனவங்க எல்லாருக்குமே எதுவுமே இல்லைனாலும் ஒருத்த படம் எடுக்க முடியும், ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்றது இந்த படம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இந்த படத்துல நடிக்க ஆள் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னல, அப்போ அவங்க பாட்டியை வச்சு நடிக்க வச்சிருப்பாங்க. cinema ல நடிச்சா உனக்கு பெரிய ரசிகர் மன்றம் திறப்பாங்க, ஜெயலலிதா மாதிரி சிஎம் ஆகலாம் அப்படின்னு உசுப்பேத்தி நடிக்க வச்சிடுறாங்க. இந்த பாட்டியும் நான் சிஎம் ஆயிடுவேன், நான் சிஎம் ஆனால் நான் போகிற முதல் கையெழுத்து உன்னை டிவோர்ஸ் பண்ணுறது தான் அப்படின்ட்டு சொல்கிற சீன் ஆகட்டும், வழியில் போகிற ஒருத்தர் மடக்கி அண்ணா கொஞ்சம் நடிச்சுட்டு போங்கன்னு அவரை வச்சு பண்ணுற சீனாக இருக்கட்டும், ஒரு பாட்டியை கூட்டிகிட்டு வந்து மாவரைக்கும் போது வசனம் சொல்லி கொடுத்து வேலை வாங்குற சீன் ஆகட்டும், எவ்வளோ ஜாலியாக இந்த படத்தை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஜாலியாக சொல்லியிருப்பார். தெர்மாக்கோலுக்கு பெருமாள் கோவில்னு பேர் வச்சுருப்பாங்க, கேமராக்கு கருவாச்சின்னு பேர் வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பொருளையும் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சு வேலை வாங்குற சீன்லாம் ரொம்பவே நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. என்னதான் படத்தை கஷ்டப்பட்டு எடுத்தாலும் எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த படத்தை அவர் ரிலீஸ் பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டார், cinema வில் இருக்கிறவங்க அவங்க எப்படிலாம் ஏமாத்தினாங்க, ஆடு மாடெல்லாம் விற்று படம் எடுத்தவர் கடைசியில் அவர் வீட்டையும் விற்று ஒரு படத்தை முடிச்சிருக்காரு. அந்த படம் எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு ரசிக்கும்படியாக சொல்லியிருக்காரு சங்ககிரி ராஜ்குமார். இந்த படத்துக்கு நெகட்டிவ் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. கை தேர்ந்த நடிகர்கள் இல்லாததுனால நிறைய இடங்கள்ல லிப்ஸிங் இருக்கவே இருக்காது. இந்த படத்தோட கருவா கையில் எடுத்த விஷயம் ஜோதிடத்தில் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் செத்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் அந்த படத்தோட மைனஸாக இருந்தாலும் கதையும் தேவையில்லை, கருத்தும் தேவையில்லை. இந்த படம் உங்களை 100% திருப்திப்படுத்தக்கூடிய படமாக இருக்கும். படம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.